ஸோ தேனி இந்த மாதிரி கொட்டிக்கிடுச்சு பாரு, தேனி கொட்டிடுச்சா? இந்த மாதிரி கொட்டிடுச்சுன்னா நீங்கள் பயந்துட்டு டக்குன்னு உதறக்கூடாது, தேக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் என்ன பண்ணணும், பொறுமையாக டிஸ்டர்ப் பண்ணா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தேன் கூட இப்படி வச்சிடுறீங்க. உதறினீங்கன்னா இன்னும் ஜாஸ்தியாக கொட்டும். இந்த மாதிரி பொறுமையாக வச்சுட்டு இந்த மாதிரி இங்கே பாரு, க நகத்தை வச்சு அப்படி என்னையும் ஃபோக்கஸ் பண்ணு. இங்கே பாருங்க, இது வந்து இளந்தேனி. பொதுவாக அடல்ட் பீ வந்து கொட்டுச்சுன்னா டக்குன்னு புடுங்கிட்டு போயிடும். இது வந்து யங் பீ. இந்த யங் பீ வந்து கொட்டிட்டு மாட்டிக்கும், எடுக்க வெளியில் வரவும் முடியாது. நம்ம கூட்டோட நகத்தோட சேர்த்து இப்படி தூக்கி விட்டிங்கன்னா ஆடா பிடுங்கிட்டே வந்துருச்சு. இதுதான் இதுதான் விஷம், இதுதான் விஷம். தெரியுதா? விஷம் தெரியுதா? இதுதான் விஷ முள். முள் பாருங்க எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கா?
ம்.
இதான் முள். இதுதான் மேலே தான் விஷப்பை இருக்கும், கீழே முள் இருக்கும். அந்த முள் வழியாக இன்ஜெக்ஷன் உள்ளே கொட்டினோடனே இந்த இந்த முள் வழியாக தான் வெளியில எல்லாம் விஷம்லாம் உள்ளே இறங்கும். இந்த முள் வெளியே பிடுங்கிட்டு போயிடுச்சுன்னு வச்சுங்க, இந்த விஷப்பை வந்து துடிக்கும், இப்படி இப்படின்னு துடிக்கும் நல்லா உள்ள. துடிக்கும் போது அப்படியே பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும் விஷத்தை. பம்ப் பண்ணும்போது அப்படியே நேராக உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம விஷ விஷ விஷப்பையிலேருந்து விஷம் வந்து அந்த அந்த ஊசி வழியாக உள்ளே இறங்கும்.